Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு இடத்திற்கு பட்டா ஒருவர் பெயரிலும் பத்திரம் ஒருவர் பெயரிலும் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரெண்டில் வந்து எது செல்லுபடியாகும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த பட்டா அப்படிங்கிறது என்ன, பத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு இடம் வச்சுருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரெண்டுமே முக்கியமானது ஒன்று தான். ஸோ பட்டாவும் முக்கியம், பத்திரமும் முக்கியம். அதே மாதிரி பட்டா அப்படிங்கிறது வருவாய்த்துறையின் மூலமாக நமக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த பட்டா அப்படிங்கிறது. பத்திரம் அப்படிங்கிறது பதிவுத்துறையின் மூலமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆவணம் தான் பத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ என்னென்னா, ஒரு இடத்த, அதாவது ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா பட்டா வந்து என் பேரில் இருக்குது, ஆனால் பத்திரம் வேற ஒருவர் பேரில் இருக்குது. அதே மாதிரி பட்டா வந்து வேற ஒருவர் பேரில் இருக்குது, பத்திரம் என் பேரில் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது வந்து செல்லுபடி ஆகுமா செல்லுபடி ஆகாதா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான தவறான பெயர் மாற்றம் வருவதற்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பட்டாவில் பிரச்சனை வருவதற்கான முக்கியமான காரணம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அனுபவ சுவாதனத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா யூடிஆர் பட்டா வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த யூடிஆர் பட்டா வைக்கிறவங்களுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதாவது பட்டா அவங்க பேரில் இருக்காமல் வேற ஒருவர் பேர்லையும் பத்திரம் இவங்க பேர்லையும் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து முதல் காரணம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பத்திரத்தில் பிரச்சனை வர்றதுக்கான காரணம், அதாவது பத்திரம் தவறாக பதியப்படுவதற்கான காரணங்கள் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். நிலத்தினுடைய உரிமையாளர் நிலத்தை வேறொருவருக்கு விற்பனை செய்து கிரயம் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பார். அதாவது நான் வந்து ஒருத்தருக்கு ஒரு இடத்த விற்கிறேன் அப்படின்னா அந்த இடத்த வந்து நான் வந்து கிரயம் பண்ணி வைப்பேன் அவர் பேரில். ஸோ ஆனால் அந்த நிலத்தை வாங்கியவர், அதாவது இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா எங்கிட்ட நிலம் வாங்கினவர் நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா இதை வந்து கண்டுக்காமையே விட்டுருப்பார், கிரயம் பண்ணியிருப்பார் பத்திரத்தை. ஆனால் அந்த பட்டாவை பற்றி அவர் எதுவுமே நினைக்காம இருந்திருப்பார். ஸோ பட்டாவை அவருடைய பேருக்கு மாற்றாமல் விட்டுருந்தாரு அப்படிங்கிற பட்சத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். ஸோ இப்போது அடுத்த ரீசனாக பார்த்தீங்க அப்படின்னா பட்டா ஒருவர் பெயர்லையும் பத்திரம் வந்து ஒருவர் பேர்லையும் இருந்தால் இதில் யார் உரிமையாளர், இதில் எந்த ஆவணம் செல்லுபடியாகும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ பட்டா பத்திரம் அப்படிங்கிறது ரெண்டு ஆவணமுமே ஒரு உரிமை ஆவணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ பத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடம், இதுதான் நம்ம இடம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு ஆவணம். பட்டா அப்படிங்கிறது நம்ம அனுபவத்தின் பேரில் இருக்கக்கூடிய ஒரு ஆவணம், இந்த நிலம்தான் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு ஆவணம். இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பட்டா, பத்திரம், ஈசி இது எல்லாமே வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிரச்சனையை ஈஸியாக வந்து முடிக்கலாம். அதாவது உங்கள்கிட்ட வந்து ஈசி அப்படிங்கிறது கடைசி, அதாவது நீங்கள் வந்து எப்போ இன்னொருத்தர்கிட்ட நிலம் வாங்குனீங்களோ அதுக்கு முன்னாடி இருந்து நீங்கள் வந்து ஈஸி எடுக்கணும், வில்லங்கச்சான்று. அரௌண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நான் ரன் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கான அந்த ஈசி காப்பி நம்மக்கிட்ட இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம ஈஸியாக வந்து இந்த வேலையை முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா பட்டா வேணும், பத்திரம் வேணும், ஈசி வேணும். ஸோ இதில் பத்திரமும் ஈஸி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் உங்களோட விஏஓ ஆஃபீஸ் போயிட்டோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வந்து ஆன்லைன் மூலமாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். என்ன பேர் மட்டும்தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட விற்றுருப்பார், ஸோ அவர் நேமில் இருந்திருக்கோ அதை அப்படியே நம்ம நேமுக்கு மாற்ற போகிறோம். இது பட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலகட்டத்தில் ஒரே நாளில் வந்து ஆட்டோமேட்டிக் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. நீங்கள் கிரயம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த நிலத்தை உரிமையாளர்கிட்ட அப்படியே நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட விற்கிறாருல, அவர் விற்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுது. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் விஏஓட்ட போயிட்டு இதை வந்து அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னாலும் இதை முடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ ஒருவேளை பட்டாவும் இருக்குது, பத்திரம் இது எல்லாமே இருக்குது, ஆனால் அங்கே வந்து முடியல, இந்த மாதிரி ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகலை உங்களுக்கு அப்படின்னா ஆர்டிஓ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோர்ட்டுக்கு நீங்கள் போனீங்க, இருதரப்பும் போகணும், நீங்கள் மட்டும் போகக்கூடாது. பத்திரத்தில் யார் பேர் இருக்கோ அவங்க, பத்திரத்தில் என் பேர் இருக்குன்னா நான் போகணும். அதே மாதிரி பட்டாவில் எனக்கு வித்தாரில் அந்த நிலத்தை அவர் பேர் இருக்குன்னா அவரும் போகணும். ரெண்டு தரப்பினரும் போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆஃபீஸ்க்கு, அதாவது அந்த கோர்ட்டுக்கு போனோம் அப்படின்னா ஆர்டிஓ அவங்கள்ட்ட போனோம் அப்படின்னா இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ப்ரொசீஜர். பட்டா ஒருவர் பேர்லேயும் பத்திரம் ஒருவர் பேர்லேயும் இருக்குது அப்படின்னா இது ஈஸியான வழிமுறைகள் மூலமாக நம்ம பின்பற்றணும் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து பெயரும் மாற்றிக்கலாம். அதே மாதிரி இதுக்கான சொல்யூஷன் நமக்கு கிடைச்சிரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.